கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் குடிநீர் வசதி இல்லை என்று புகார் சொல்லவில்லை, உணவு இல்லை என்று புகார் சொல்லவில்லை, குழந்தைகளுக்கு பால் இல்லை என்று புகார் சொல்லவில்லை.
அப்ப கவர்மெண்ட் பஸ் 2 மட்டும் தான் வந்திருக்கு, வேற எதுவுமே வரல. இவ்ளோ பேர் 2 பஸ்ல எப்படி போறது? எல்லாரும் குழந்தைங்களா வச்சிருக்காங்கல்ல, லேடிஸ்லாம் இருக்காங்கல்ல, போகணுமா இல்லையா? மணி எத்தனை? 12, 1 மணி ஆகுது.
10 மணிலேருந்து பஸ் வரலாம இந்த பஸ் ஸ்டாண்ட் இன்னும் பாதி வேலையே முடியல. தண்ணி குடிக்க கூட கடை கிடையாது உள்ள. தண்ணி குடிக்க கடை இல்லை, சாப்பிட கடை கிடையாது, எதுவுமே இல்லை உள்ள. தேவையில்லாம பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணி தேவையில்லாம சாவடிக்கிறாங்க. கோயம்பேட்டில் போய் பாருங்க, நிமிஷம் நிமிஷம் பஸ் வரும். இது தேவையில்லாம ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க, பேருக்கு ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க.
ஒரு டீ கடை இல்லைங்க, குடிக்க கஞ்சி இல்ல. பஸ் ஸ்டாண்டு 8 மணி நேரமா இருக்கு. 8 மணி நேரம் நின்னுட்டு இருக்கோம், எந்த பஸ்ஸும் இல்ல.
கொஞ்சம் கேட்டு ஒரு பஸ் அரேஞ்ச் பண்ணுங்கப்பா. நான் புதுக்கோட்டை போனோம்ப்பா. எப்படிப்பா இப்போ போகிறது? காலையில் டைலிஸ்ப்பா 7 மணிக்கு. நான் என்னப்பா பண்ணுறது இப்போ? இப்படி
டீ இல்ல, ஒரு சாப்பாடு இல்ல, ஒரு கடை இருக்கா? கடை இல்ல.